கோவையில் பிஎஸ்என்எல் அலுவலகத்திற்குள் நுழைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய அரசு தற்போது கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டங்களை கண்டித்து லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு கட்சியினர் பொதுமக்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அரசை கண்டித்து, பிரதமரை கண்டித்து, டெல்லியில் காவல்துறையினரின் அடக்குமுறையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் பத்மநாபன், டெல்லியில் நடந்து வரும் விவசாயிகளின் போராட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பல நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை வேளாண் சட்டங்களை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும், விவசாயிகள் மீது நடத்தப்படுகின்ற ஒடுக்குமுறைகளை மத்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், விளைபொருட்களை கார்ப்பரேட் கம்பெனிகளிடம் தரும் இந்த கொடூர சட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று தெரிவித்தார்.
பாஜக அரசு சமீபத்தில் கொண்டு வந்த வேளாண் சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளை விவசாயத்தை சீரழிக்கும் என்பதற்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஐந்தாவது நாட்க ஐந்தாவது நாளாக டெல்லியை முற்றுகையிட்டு போராடி வருகிறார்கள். போராட்டத்தை எப்பாடுபட்டாவது ஒடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட பெறப்பட வேண்டும். மத்திய அரசு ஒடுக்குமுறையின் மூலமாக இந்த போராட்டத்தை அடக்க நினைக்கக்கூடாது. போராட்டத்திற்கு ஆதரவாக நாடு முழுவதும் இடதுசாரி இயக்கங்களும் வேளாண் விவசாய அமைப்புகளும் சேர்ந்து போராடுகிற போராட்டத்திற்கு எங்களை ஒன்றிணைத்துக் கொண்டு ஓங்கி குரல் எழுப்புகிறோம். மத்திய அரசே, பாஜக அரசே, வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று வலியுறுத்துகிறோம். வேளாண் சட்ட திருத்த மசோதாவை பொறுத்தவரை மாநிலங்களுக்கு இடையில் கொண்டு செல்லக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு விலை விதித்திருக்கக்கூடிய தடை உடனடியாக நீக்கப்பட வேண்டும். குறைந்தபட்ச ஆதார விலை என்பது பன்னெடுங்காலமாக விவசாயிகள் போராடி பெற்ற உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். கார்பரேட்டுகள் லைசன்ஸ் பெற்றவர்களிடத்தில்தான் வேளாண் விளைபொருட்களை விற்க வேண்டும் என்கிற கொடூரமான சட்டம் நீக்கப்பட வேண்டும். முழுவதுமாக இவை மூன்றும் நீக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.